You are an irrevocable divine army. நீ ஒரு இறை இராணுவம். ஞானமும் இயேசுதான், தேவ பலனும் இயேசுதான், அந்த சக்தியும் இயேசுதான், பரிசுத்தமும் இயேசுதான், மீட்பும் இயேசுதான், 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 இயேசுதான். இயேசுதான் நீதி உனக்கு, இயேசுதான் பரிசுத்தம் உனக்கு, இயேசுதான் தேவ ஞானம் உனக்கு. அதனாலதான் நான் தில்லா சொல்றேன், எந்த ஒரு வல்லரசும் என்னை எதிர்த்து வர முடியாது. எப்ப அவருடைய பலனை நமக்கு தரலப்பா, அவரே எனக்கு பலன் ஆயிட்டாரு. தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டுள்ள எனக்கும் கர்த்தருக்கும் பிரியமான தேவர்களே, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு பெருகுவீர்கள் என்று இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். என்னோடு கூட சேர்ந்து ஆமேன் என்று சொல்லுங்கள். நம்ம இரண்டு பேரும் ஒருமனப்படுவோம். வாக்கு பண்ணி இருக்கிற அத்தனை நன்மைகளினாலும் நீங்கள் ஆயிரம் மடங்கு பெருகி கர்த்தருக்காக எழுந்து பிரகாசிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எண்பத்தி நாலாவது அவருடைய அனந்த ஞானம், இணையற்ற இறை இராணுவம் நீ. மிக முக்கியமான ஒரு சத்தியத்தை ஆவியானவர் நமக்கு கிருபையாக கற்றுத்தரப் போகிறார். பாருங்கள், you are an irrevocable divine army. நீ ஒரு இறை இராணுவம். ஒவ்வொரு இண்டிவிஜுவலுமா? ஆமா, தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட விதத்திலே தேவனுடைய மிகப்பெரிய சேனையாக இருபத்தி ஓராவது நூற்றாண்டில இந்த வையகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய ஆவியானவர் தாமே இதை குறித்து தொடர்ந்து நம்மோடு பேசுவாராக. ஹல்லேலூயா. தேவனுடைய பார்வையிலே ஒவ்வொரு விசுவாசியும் ஒரு சேனையாக இருக்கிறீர்கள். அந்த சேனை மனிதனுடைய சேனை அல்ல, அது தேவனுடைய சேனை. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. ஐயா, அந்த தேவனுடைய சேனையாகிய உன்னை எந்த ஒரு இராணுவமும் ஜெயிக்க முடியாது. வேதத்துல பல சான்றுகள் உள்ளன. சான்றுகள் இல்லாத சத்தியத்தை நான் பேச மாட்டேன். அது அவருடைய சுத்த கிருபை. பாருங்கள், இன்றைக்கு இந்த வசனத்தை நீங்க ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எந்த வச-, எந்த வார்த்தையை தேவன் என்னோடு பேசுகிற, எப்பா, you are not an ordinary person, you are my army. ஐயாப்பா, நீ என்னுடைய சேனையாக இருக்கிறாய். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. ம், ஹல்லேலூயா. பாருங்கள், ஒரு தனி மனிதன் ஒரு இராணுவமாக, ஒரு சேனையாக செயல்படுகிறான். எப்படி என்றால், தேவன் அவனுக்குள்ள வாசம் பண்ணுகிறதுனால, அவர் அவனுக்குள்ளே வாசம் பண்ணுகிறதுனாலே அவன் எப்படி மாறிவிடுகிறான் என்றால், ஆ, உங்களுக்கு தெரியும், உலகத்துல வல்லரசு எது? Number one America.
அந்த பென்டகன் பவரை விட சூப்பர் நேச்சுரல் பவரினால் உன்னை அலங்கரித்து வைத்திருக்கிறார், உன்னை நிறைத்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. எப்போ அதைத்தான் ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி நாலுல பவுல் பஞ்சு பண்றாரு. யாரா கிரேக்கரானாலும் யூதர்களானாலும் அமெரிக்கர்களானாலும் இந்தியர்களானாலும் எவர்கள் தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு தேவன் இயேசுவையே தேவ பலனாக்கிட்டாரு, இயேசுவையே தேவ ஞானமாக்கிட்டாரு. ஹல்லேலூயா. இயேசுவையே பரிசுத்தமாக்கிட்டார். ஒன்று முப்பத்தி ஒன்று. ஹல்லேலூயா. எனவே உன்னிலே பழுது ஒன்றும் இல்லை, உன்னிலே பழுது ஒன்றும் இல்லை. எப்படி என்றால் இயேசுவையே உனக்கு நீதி ஆக்கிட்டாருப்பா, இயேசுவையே உனக்கு பரிசுத்தமாக்கிட்டாரு. உன்னிடத்துல ஒரு சாதாரண வல்லமை இல்லை. உலகத்தில் உள்ள வல்லரசு நாடுல சிறந்த நாடாகிய அமெரிக்க தேசத்து இராணுவத்தை விட இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சாதாரண விசுவாசியே நீ மிகப்பெரிய வல்லரசு. ஏன்? பழுதொன்றுமே இல்லை உன்னில், இயேசுவே உனக்கு நீதியானார். பழுதொன்றுமே உன்னில் இல்லை, இயேசுவே உனக்கு ஞானமானார். குறை ஒன்றுமே உன்னில் இல்லைய, இயேசுவே உனக்கு பலனானார். இயேசு உன் நீதி, இயேசு உன் பரிசுத்தம், இயேசுவே உனக்கு எல்லாம் எல்லாம். இயேசுதான்ப்பா எல்லாம். எப்பா எனக்கு ஞானமும் இயேசுதான், ஞானமும் இயேசுதான், தேவ பலனும் இயேசுதான், அந்த சக்தியும் இயேசுதான், பரிசுத்தமும் இயேசுதான், மீட்பும் இயேசுதான், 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 இயேசுதான். எனவே தேவனுடைய பார்வையில் மாத்திரமல்ல, என்னுடைய பார்வையிலே நான் ஒரு சேனையாக இருக்கிறேன். என்னை எதிர்த்து அமெரிக்க வல்லரசு வர முடியாது. ஏனென்றால் நானும் என் தேவனும் அமெரிக்க வல்லரசை விட மிகப்பெரிய வல்லரசாக இந்த வையகத்திலே வலம் வந்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. ஐயா, இதுதான் உங்க தலையெழுத்து. நீங்க சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் இயேசு கிறிஸ்து சொன்ன பத்து வசனங்களை ஏற்றுக்கொள்ளுவீர்கள். இயேசு கிறிஸ்து உன்னை பார்த்து என்ன சொன்னார்? உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது. நீங்கள் யாருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். உனக்கு மரணம் கிடையாது. நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள், உலகத்திற்கு உப்பாக இருக்கிறீர்கள், உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். இவெல்லாம் யாரு சொன்னது? யாரு யாருக்காக சொன்னது? உங்களுக்காக. ஓ, மரித்து உயிர் தெழுந்த இயேசு கிறிஸ்து உன்னை பார்த்து, மகனே மகளே, உன்னை பார்த்து சொன்னது. அதனாலதான் நான் தைரியமா பாடுறேன். <laughs> பழுதொன்றுமே என்னில் இல்லை, இயேசுவே எனக்கு பரிசுத்தமானார். பழுதொன்றுமே என்னில் இல்லை, இயேசுவே எனக்கு நீதியானார்.
பலவீனமே என்னில் இல்லைய, அவரே எனக்கு பலனானார். இயேசு என் தகுதி, இயேசு என் நீதி, இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, எனக்கு மட்டுமல்ல, இயேசுதான் நீதி உனக்கு, இயேசுதான் பரிசுத்தம் உனக்கு, இயேசுதான் தேவ ஞானம் உனக்கு. அதனாலதான் நான் தில்லா சொல்றேன், எந்த ஒரு வல்லரசும் என்னை எதிர்த்து வர முடியாது. பைபிள்ல நடந்திருக்கு, நான் அதை உங்களுக்கு தியானம் உங்களுக்கு நான் எடுத்து காண்பிக்க போகிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் தாமே சகல சத்தியத்துக்குள்ளேயே உங்களை நடத்துவாராக. இன்றைக்கு உன் வாழ்க்கை எப்படி இருக்கு? எல்லாரும் உன்னை இழிவாக எண்ணுகிறார்கள், சந்தோஷப்பட்டு களிகூறு. ஒருவரும் உன்னை மதிப்பதில்லை, சந்தோஷப்பட்டு களிகூறு. ரைட்? ஐயா, பரலோக ராஜ்யத்துல இல்ல, இந்த உலகத்துல ஓ நீ ஒரு இராணுவமாக செயல்பட போகிறாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அங்கிள், வட்டி கட்டுறதுக்கே பணம் இல்லையே, நான் எப்படி தேசங்களுக்கு கடன் கொடுப்பேன்? சந்தோஷப்பட்டு களிகூறு. அப்படிப்பட்ட நபர்களை எடுத்துதான் வையகத்தை வாழ வைத்திருக்கிறார். அதை நம்ம தொடர்ந்து தியானிப்போம். எனக்கு மிகவும் பிரியமான தேவர்களே, ஹல்லேலூயா. Oh, kindly note, God has not given us strength. எப்ப அவருடைய பலனை நமக்கு தரலப்பா, அவரே எனக்கு பலன் ஆயிட்டாரு. என்னை எதிர்த்து யாருங்க வர முடியும்? <laughs> அமெரிக்க இராணுவமே என்னை எதிர்த்து வர முடியாது. ஹல்லேலூயா. நான் ஒத்தை கொத்த அதை சமாளிப்பேங்க. ஐயா பைபிள் அதான் இருக்குப்பா, எனக்கு அப்படிதான் பைபிள் புரியுது. மூன்று உதாரணங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. சேனைகளின் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் வாசம் பண்ணுகிறதுனாலே நீ தனி ஒருவனாக உலகத்தில் உள்ள வல்லரசை விட மிகப்பெரிய வல்லரசாக நீ இப்பொழுது இருக்கிறாய். ஏனென்றால் அது தேவனுடைய இராணுவம். யோனத்தான் தேவனுடைய இராணுவமாக செயல்பட்டார். தாவீது தேவனுடைய இராணுவமாக செயல்பட்டார். எலிசா தேவனுடைய இராணுவமாக செயல்பட்டார். ஏன் இந்த ட்ரூத்தை அறிஞ்சிருந்தாங்க. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. ஏன் அவர் எனக்குள்ள வாசம் பண்ணுகிறாருப்பா. அவர் யாருப்பா? இருநூறு தேசங்களில் உள்ள எல்லா இராணுவத்தில் இருக்கிற மனுஷர்களை சிருஷ்டித்தவர். ஹல்லேலூயா. எப்பா இருநூறு தேசத்து இராணுவமும் ஒன்றா சேர்ந்தாலும் உன்னை தொட முடியாது. ஏன்? உன்னை தொடுவதற்கு முன்பதாக ஆவியான தேவனுடைய கண்களை தொட முடியும். தொட முடியுமானால் உன்னை தொடலாம். அவர் தான் சொன்னாரு, உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான். ஹல்லேலூயா. ஐயா, சீரியா தேசத்து ராஜா, சீரியா தேசத்து இராணுவம் எலிசாவை தொட முடியவில்லை. பெலிஸ்தருடைய இராணுவம் தாவீதை தொட முடியவில்லை. பெலிஸ்தருடைய பெரிய சேனை யோனத்தானை தொட முடியலப்பா. என்ன எப்படி தொட முடியும்? ஹல்லேலூயா. உன்னை எப்படிப்பா தொட முடியும்?
உதாரணத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் இந்த நிஜத்தை அறிந்து கொள்ளுவீர்கள். யார் யாரெல்லாம் இந்த ட்ரூத்தை அறிஞ்சிருந்தாங்களோ சக்க போடு போட்டிருக்காங்க. சக்க போடு போடு ராஜா. ஹல்லேலூயா. ஏன்? உன் தேவன் உனக்குள் வாசம் செய்கிறார். எனவே what? You are bigger than the Pentagon. You are more powerful than the Pentagon. The Pentagon has human power. You, the army of God, has divine power. They have natural power. You have supernatural power. வேதத்திலிருந்து நாம பார்க்க போறோம். கர்த்தர் தாமே உங்களுக்கும் எனக்கும் இன்னும் பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருள்வாராக. யோனத்தான்ல ஆரம்பிப்போமா? அந்த கூட்டத்தை பார்த்து அந்த ஆர்மி, அந்த இராணுவத்துல, பெலிஸ்தருடைய இராணுவத்துல எவ்வளவு பேர் இருந்தாங்க தெரியுமா? கடற்கரை மணலத்தரை போல எண்ண முடியாத போர் வீரர்கள் இருக்கிறாங்கங்க. இஸ்ரவேல் தேசத்து ராஜாவும் இஸ்ரவேல் தேசத்து சேனையும் எப்படி பயந்து ஒளிந்தாங்க எல்லாத்தையும் நம்ம வாசிக்க போறோம் பாருங்க. ஆனால் ஒத்தை கொத்த போன பாருங்க யோனத்தானு. அவனுக்கு தெரிஞ்சிருந்தான், எப்பா உலகத்துல உள்ள எந்த சேனையினுடைய சக்தியும் என்ன தொட முடியாது. ஹல்லேலூயா. வாசிக்கிறேன் சில வசனங்களை. ஐ மீன் ஒன்று சாமுவேல் பதிமூன்று ஐந்து நான் முதலாவது வாசிக்கிறேன். First Samuel chapter thirteen verse five. பெலிஸ்தர் இஸ்ரவேலோடு யுத்தம் பண்ணும்படி முப்பதினாயிரம் ரதங்களோடும், எத்தனை ரதங்க? முப்பதினாயிரம் ரதம், ஆறாயிரம் குதிரை வீரரோடும், அப்புறம் யாரு? கடற்கரை மணலத்தரையான ஜனங்களோடும் கூடிக்கொண்டு பெத்தாவேலுக்கு கிழக்கான மிம்காமி மிம்மாசிலே பாளையம் இறங்கினார்கள். எப்ப எண்ண முடியாத போர் வீரர்கள் வராங்கங்க. இந்த சோட்டா பாய் யோனத்தான் நெஞ்ச நிமித்திட்டு போறான். One man army. Hallelujah. Oh, thank you master. இந்த நாட்களில் என்னுடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற எல்லா பயமும் விலகி ஓடுவதாக. கடன்காரர்களை பார்த்து பயப்படுகிற பயம் விலகி ஓடுவதாக. கடனை பார்த்து பயப்படுகிற பயம் விலகி ஓடுவதாக. பிசாசை பார்த்து பயப்படுகிற பயமே அப்பாலே போ சாத்தானே, out in the name of Jesus. என்னுடைய பிள்ளைகளை விட்டுவிடு. வியாதியை பார்த்து பயப்படுகிறீர்களா? இன்றைக்கு அந்த பயத்தை நீங்கள் தேடியும் காணாதிருப்பீர்கள். ஐயா, யோனத்தானுக்கு அவ்வளவு தில்லு எப்படிங்க வந்தது? Hallelujah. Oh, thank you Lord for your goodness. ஆறாவது வசனத்துல நான் வாசிக்கிறேன் பாருங்க. அதே ஒன்று சாமுவேல் பதிமூன்று ஆறுலே, அப்பொழுது இஸ்ரவேலர் தங்களுக்கு உண்டான இக்கட்டை கண்டபோது ஜனங்கள் தங்களுக்கு உண்டான நெருக்கத்தினாலே, யாரு? போர் வீரர்கள் என்ன செய்தார்களா? கெபிகளிலும் முள்காடுகளிலும் கன்மலைகளிலும் துருக்கங்களிலும் குகைகளிலும் ஒளிந்து கொண்டார்கள். சவுல் யுத்தத்துக்கு புறப்படவே இல்லை. That was the condition. Hallelujah. Oh, thank you master. ஓ, அந்த இஸ்ரவேலின் இளைஞனால் தனியாக போய் அந்த யோனத்தானால எப்படி வெற்றி பெற முடிந்தது தெரியுமா?
I am one man army, but I am not alone. God is with me. உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் நிஜத்தை சொல்லட்டாங்க, ரியாலிட்டி சொல்லட்டா? எப்பா யோனத்தானுக்கு உள்ள தேவன் இல்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவர்களே, தேவன் உங்களுக்கு உள்ளேயே வாசம் பண்ணுகிறார். அப்ப யோனத்தான் அவ்வளவு நெஞ்ச நிமித்துறான். நம்ம எவ்வளவுங்க நெஞ்ச நிமித்தணும்? அவன் எக்ஸாஜரேட்டிங். யோனத்தானு இப்படி போட்டானா? ஹல்லேலூயா. கடற்கரை மணலத்தனையான போர் வீரர்களால் நிறைந்த ஒரு சேனை. திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. பெலிஸ்தர் இஸ்ரவேலோடு யுத்தம் பண்ணும்படி முப்பதனாயிரம் ரதங்களை ஒரு யோனத்தான் எப்படி முறியடித்தான்? அப்புறம் ஆறாயிரம் குதிரை வீரர்கள், கடற்கரை மணற்தனையான போர் வீரர்களை துண்டக்கானு துணியை காணுன்னு ஓட விட்டாங்க. உன்னால என்னால முடியும். அதனாலதான் எழுதி இருக்குங்க. அதனாலதான் இந்த செய்தியை நம்ம கேட்கிறாங்க. உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? பத்து கோடி கடன், பூனி ஊதுனா ஓடிருங்க. கேன்சர் ஃபோர்த்து ஸ்டேஜ், ஒரு பார்வை பார்த்து பாலே போ சாத்தானு சொல்லு, கேன்சருடைய கடைசி கடைசி வைரஸும் அழிந்து போகும். ஹல்லேலூயா. ஏன்பா உன்னை தொடுகிற பிரச்சனை அவருடைய கண்ணை தொடணும்ப்பா? அது சாத்தியமே இல்லை. அவனுடைய அறிவை பார்ப்போமா? எப்படி இந்த இளைஞனாகிய யோனத்தானாலே இவ்வளவு பெரிய ஒரு வெற்றியை விசுவாசிக்க முடிந்தது? Everything based on knowledge. அவனுக்கு சில அறிவு இருந்து பாருங்க. முதலாவது அவருடைய அறிவு என்ன தெரியுமா? எப்பா தேவன் எங்களோடு செய்திருக்கிற அந்த உடன்படிக்கைக்கு சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கிறது. வாசிக்கிறேன், ஒன்று சாமுவேல் பதினாலு ஆறு, fourteen six of the first Samuel. யோனத்தான் தன் ஆயுததாரியாகிய வாலிபரை நோக்கி, விருத்த சேதனம் இல்லாதவர்களுடைய அந்த தானயத்திற்கு போவோமா? அவன் என்னங்க ஆயுதம் வச்சிருப்பான்? ஈட்டி அம்பு வச்சிருப்பான். ஏகே ஃபார்ட்டி செவனா வச்சிருப்பான்? கிடையாது. அதை ஒரு அசிஸ்டண்ட்டை வச்சு கூட்டிட்டு போறான். நான் முன்னால போறடா, நீ பின்னால வா. அவன் சொல்றான் பாருங்க, எப்ப அவனுக்கு விருத்த சேதனம் கிடையாது. தாவீதுக்கும் இதே நாலேஜ் இருந்தது. விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம், விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தருடைய சேனை எம்மாத்திரம். ஹல்லேலூயா. எப்பா இவர்களுக்கு மாம்சத்துலதான் விருத்த சேதனம் பண்ணப்பட்டிருந்தது. இவர்களுக்காக இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால உடன்படிக்கை செய்யப்படவில்லையே. உன்னோடு என்னோடும் இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால உடன்படிக்கை செய்து வைத்திருக்கிறார. நம்ம கொஞ்சமாவது நெஞ்ச நிமித்த வேண்டாமா? இந்த நாள்ல உங்களுக்கு பிடிச்சிருக்கிற அவிசுவாசம் எல்லாம் ஒளிந்து போ, தலை போ சாத்தானே. எல்லா பயமும் எல்லா அவிசுவாசமும் எல்லா சாவ சந்தேகமும் இவர்களை விட்டு ஒளிந்து போவதாக. சந்தேகத்தையும் அவிசுவாசத்தையும் குற்ற உணர்வையும் தூண்டுகிற பிரசங்கத்தை பண்ணுகிற பிரசங்கிமாருடைய வாய்கள் எல்லாம் ஊமையா போவதாக. மூன்று நாட்கள் ஊமையா போகட்டும். யா செய்தி நூறு செய்தியை மூணு நாள்ல கேளு, ரூம் போட்டு கேளு, மூணா நாலாவது நாள்ல வாய் திறந்துரும், உன் கண்ணு திறந்துரும். ஆமா, என்ன நான் தனி ஒருவனை கொண்டு தேவன் உலகத்தை வாழ வைப்பார் என்கிற விசுவாசம் உனக்கு வந்துடும். ஹல்லேலூயா. ஓ, ஒருவரும் உனக்கு விரோதமா எழும்ப முடியாது. ஓ, முதலாவது பாருங்க, அவன் என்ன சொல்றான்? பதினாலு ஆறுல விருத்த சேதனம் இவனுக்கு இல்லை, வெளிச்சம் வந்துட்டு. ஹல்லேலூயா. இரண்டாவது அவனுக்கு என்ன வெளிச்சம் பாருங்க, அதே ஆறாவது வசனத்திலே கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார். He did not believe, he did not depend upon his strength. மனுஷ சக்தியை நம்பலப்பா. எப்படி அவனுக்குங்க அந்த நாலேஜ் வந்தது? அவனுக்காக இயேசு கிறிஸ்து சரீரம் பிக்கப்படலைங்க, ரத்தம் சிந்தவில்லை. இயேசுவையே தேவன் ஞானமாக்கி விட்டார், பலனாக்கி விட்டார் என்று புதிய ஏற்பாட்டில் தான் இருக்கு. பதிய பழைய ஏற்பாட்டில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அவனே அந்த போடு போடுறாங்க. கர்த்தர் நமக்காக காரியம் செய்வார். அடுத்து பாருங்க, அநேகம் பேரை கொண்டாயிலும் கொஞ்சம் பேரை கொண்டாயிலும் ரட்சிக்க கர்த்தருக்கு தடை இல்லை. இந்த நாலேஜ் தான் அவனுக்கு அந்த தில்ல கொடுத்ததுங்க, அந்த ஃபெய்த்தை கொடுத்தது. ஹல்லேலூயா. ஓ, thank you Lord. ரிசல்ட்டை வாசிப்போமா? இன்னும் அவன் என்ன செய்யறான் பாருங்க, யுத்தம் துவங்குவதற்கு முன்பதாகவே வெற்றியை டிக்ளேர் பண்றாங்க. அங்கே ஒன்று சாமுவேல் பதினாலு பன்னிரெண்டு கடைசி ரெண்டு லைன் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். கர்த்தர் அவர்களை இஸ்ரவேலின் கையில் ஒப்பு கொடுத்தார். யுத்தமே துவங்கலைங்க, இயேசு கிறிஸ்துவை போல பேசுறான் பாருங்க. ஹல்லேலூயா. இப்படிதாங்க பைபிளை தியானிக்கணும், சப்பையா தியானிக்காதீங்க. ஆமா, உங்களுக்கு இன்னைக்கு கண்கள் எல்லாம் அந்த செதில்கள்லாம் கீழே விழுவதற்காக ஆவியானவரே உமக்கு நன்றி, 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 நன்றி. இப்படி விசுவாசத்தோடு புரட்சிகரமான எண்ணங்களோடு வெற்றியை டிக்ளேர் பண்ணிட்டு போகும் பொழுது தேவன் என்ன செய்தார் என்று அங்கே பதினைந்தாவது வசனம் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். First Samuel chapter fourteen verse fifteen. அப்பொழுது பாளையத்திலும் வெளியிலும் சகல ஜனங்களிலும் பயங்கரம் உண்டாகி தாளையம் இருந்தவர்களும் கொள்ளையிட போன தண்டில் உள்ளவர்களும் கூட திகில் அடைந்தார்கள். பூமியும் அதிர்ந்தது. அது தேவனால் உண்டான பயங்கரமாய் இருந்தது. எப்பா, நீ தேவனை நம்பி இப்படி சவால் நிறைந்த எண்ணங்களோடு வெற்றியை முதலிலே டிக்ளேர் பண்ணிட்டு போனீன்னா கர்த்தர் அங்கே வெற்றியை உனக்கு சவதரித்து வைத்து இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை கோடி ரூபாய் கடனுங்க? எந்த கேஸ்ல நீங்க சிக்கி தவிக்கிறீங்க? அது போக்சோ கேஸா இருந்தாலும் சரி, நீ தான் தப்பு பண்ணதா இருந்தாலும் சரி, இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளுவாய் என்றால் வழக்குகள் எல்லாம் உனக்கு சாதகமாக தான் வரும். ஒரு முறை பாருங்கள், சென்னையில ஒரு ஊழியக்காரரை பார்த்துட்டு நான் திரும்பி வரும்பொழுது அவரிடத்துல பீகாரை சேர்ந்த ஒரு தம்பி வேலை செய்தான். அப்போ அந்த அண்ணன் சொன்னாங்க பாருங்க, பொன்ராஜ் அண்ணன், பிரதர் இந்த தம்பிக்காக ஜெபம் பண்ணுங்க, இவங்க அப்பா ஜெயிலில் இருக்காரு பீகாரில், நாங்கள் சென்னையில் இருக்கிறோம். ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், மூன்று நாளில் உங்கள் அப்பா வெளியே வர்றாருன்னு சொன்னேன். ரெண்டாவது நாள் எனக்கு ஃபோன், அண்ணன் நீங்கள் மூணு நாளில் வருவார், நீங்கள் ரெண்டு நாளில் வெளியே வந்துட்டார். இவர் தான் தப்பு செஞ்சாரா, இது கிரிமினல் கேஸா சிவில் கேஸா, இதெல்லாம் எனக்கு தேவையில்லைங்க. நான் சொன்னபடி தான் ஆகும். சொன்னபடியே ஆகும் என்று சொன்னாரையா, நீ சொன்னபடியே ஆகும் என்று சொன்னாரையா, அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சொல்லுவாய் மகனே. அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு சொல்லுங்க. யோனத்தான் சொல்றாங்க. என்ன சொல்லிட்டா, எப்பா நமக்கு தந்துட்டாரு, கர்த்தர் அவர்களை இஸ்ரவேலின் கையில் ஒப்பு கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் நான் தியானிக்கிறதுனால தான் நான் தைரியமா பேசுறேன். Hallelujah. Oh, thank you Lord for your goodness. இரண்டாவது பாருங்க, யோனத்தானை பார்த்துட்டோம். அடுத்து எலிசா ஒரு சேனையை எப்படி திக்குமுக்காட பண்ணி ஜெயம் எடுத்தான். அது எதுல சொல்லியிருக்குன்னா ரெண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரத்துல சொல்லியிருக்கு பாருங்க. எலிசாவை பிடிக்க சீரிய தேசத்து ராஜா தன்னுடைய இராணுவத்தையே அனுப்புறாங்க, ஒரு சேனையையே அனுப்புறான். ஹல்லேலூயா. ஆ, கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்ங்க. அதே அங்கே ரெண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரம் பதினாலாவது வசனம் வாசிக்கிறேன். ரெண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்திலே, அப்பொழுது அவன் அங்கே குதிரைகளையும் ரதங்களையும் பலத்த இராணுவத்தையும் அனுப்பினான். அவர்கள் ராக்காலத்திலே வந்து பட்டணத்தை வளைந்து கொண்டார்கள். அந்த அதிகாரம் முழுதும் வாசித்து தியானிங்க, சரிங்களா? அற்புதங்களை தியானிக்கவில்லை என்றால் நீங்கள் தேவனை மட்டுப்படுத்துவீர்கள். எழுபத்தி எட்டு நாற்பத்தி ஒன்னு சங்கீதம். இஸ்ரவேலரின் பரிசுத்தரை, they limited the Holy One of Israel. எதனால நீங்களும் இஸ்ரவேலர்களும் தேவனை மட்டுப்படுத்துகிறீர்கள் தெரியுமா? அவருடைய அதிசயங்களை தியானிக்கிறதே இல்லை, தூக்கி ஓரமா வச்சாச்சு. அற்புதம் அதிசயம் அதெல்லாம் பழைய பைபிளோட முடிஞ்சு போச்சு என்கிற பொய்யை அநேக ஊழியர்கள் தைரியமாக பேசுறாங்க. அதனால என்ன நடத்துது? நீங்கள் தேவனை மட்டுப்படுத்துகிறீர்கள். But I I humbly request you, don't limit God. தேவனை மட்டுப்படுத்தாதீர்கள். ஆங்கிலத்தில் இருக்கு, ஹிந்தியில இருக்கு. என்னுடைய நாலேஜ் படி இந்த புக்கு ஒரு நூறு மொழியில வந்திருக்கங்க, படிங்கங்க. நாளாகமத்துல எழுதியிருக்கு, சங்கீதத்துல எழுதியிருக்கு. எது? அவருடைய அதிசயங்களை தியானித்து பேசுங்கள். இந்த எலிசா ஒரு இராணுவத்தை எப்படி சின்ன பின்னம் ஆக்கினான் பாருங்கள். எத்தனை பேர் வந்தாங்களா? குதிரைகளையும் ரதங்களையும் பலத்த இராணுவத்தையும் அனுப்பினான். ஓகே, கர்த்தர் நல்லவர் பாருங்க. எலிசாவாகிய இராணுவம் மனித பலத்தை நம்பல, குதிரை பலத்தை நம்பல, இராணுவ பலத்தை நம்பல, ரதங்களை நம்பல. Hallelujah. Oh, thank you master. அதே ரெண்டு ராஜாக்கள் ஆறு பதினெட்டுல பாருங்க. அவர்கள் அவனிடத்தில் வருகையில், யாரு? அந்த சேனை, சீரியா தேசத்தினுடைய சேனையை அந்த எலிசாவிடத்துல வரும் பொழுது எலிசா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி இந்த ஜனங்களுக்கு கண்மயக்கம் உண்டாகும்படி செய்யும் என்றான். எலிசாவுடைய வார்த்தையின்படியே அவர்களுக்கு கண்மயக்கம் உண்டாகும்படி செய்தார். எலிசாவுடைய நாலேஜ் வாசிக்கட்டுமா? அங்கே பதினாறாவது வசனத்துல, thank you master. அதற்கு அதாவது அந்த எலிசா ஐயோ எஜமான்கிறான், முடிஞ்சு போச்சு, சுத்திட்டாங்க, ஆயிரக்கணக்கான போர் வீரர்கள் நம்மளை சுத்திட்டாங்கன்னு அவன் பயப்படுறான். அதற்கு எலிசா என்ன சொல்லுகிறான் பாருங்கள். அங்கே ரெண்டு ராஜாக்கள் ஆறு பதினாறுல, அதற்கு அவன் பயம், அதற்கு எலிசா பயப்படாத, அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். எப்பா யோனத்தானுக்கு இந்த நாலேஜ் இருந்துங்க, எலிசாவுக்கு இந்த நாலேஜ் இருக்கு, இந்த சபைக்கு அந்த நாலேஜே இல்லை. ஹல்லேலூயா. ஓ ஹல்லேலூயா. எப்பா அந்த அதாவது சிம்பிளா சொன்ன போனா உண்மைதான் கேயாசி, ஆயிரக்கணக்கான ரதங்களை நானும் பார்க்கிறேன், ஆனா அந்த சேனையை விட நான் பெரிய ஆளுங்கிறாங்க. அப்படித்தானங்க அர்த்தம்? நான் தான் பெரிய சேனை, you are the biggest army. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, உலகத்தில் உள்ள எந்த பெரிய சேனையை விட நீதான் பெரிய சேனை என்று கர்த்தர் சொல்லுகிறார். எந்த வசனத்தின் அடிப்படையில் சொல்ற தெரியுமா? நீ உலகத்திற்கு உப்பு, உலகத்துக்கு ஒளி, நீ தேவனாய் இருக்கிற. இந்த மூன்று வசனம் போதாதா? ஹல்லேலூயா. ஓ, இவை எல்லாவற்றையும் சொன்னவர் மனிதன் அல்ல, இயேசு அல்லவா? தாவீது பாருங்களேன், ஒன் மேன் ஆர்மி, உண்மை ஒரு பெரிய சேனை வந்து நிக்குங்க. சவுலோ அவருடைய அவருடைய இராணுவ வீரர்களும் நாற்பது நாள் பயந்து ஒதுங்கி இல்ல வந்தா பாருங்க சத்தியத்தை அறிஞ்சவன். யோனத்தானுக்கு அந்த நாலேஜ் இருக்கு, தாவீதுக்கு அந்த நாலேஜ் இருக்கு பாருங்க. எப்பா பெலிஸ்தர்களுக்கு உடன்படிக்கை இல்லை, நம்முடைய தேவன் உடன்படிக்கையின் தேவன். ஆ? நாளைக்கு இல்லை, நான் போய் ஒரு மூணு நாள் உபவாசம் பண்ணிட்டு வர வேண்டியதில்லை, இன்னைக்கே இவன் தலையை எடுத்துடலாம். நான் இங்க வந்ததுல ஒரு பர்பஸ் இருக்கு. நான் ஸ்விக்கி பாயா தான் வந்தேன், but I have a great purpose. முகாந்திரம் இருக்குப்பா. இன்றைக்கு நாம் ஆராதிக்கிற தேவனே ஒரே தேவன் என்று உலகத்தாருக்கு பறைசாற்றுவதற்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிட்டுங்கிறான் பாருங்க. ஹல்லேலூயா. நல்லவன் கிடையாதுங்க தாவீது, நல்லவன் கிடையாது. அவன் செஞ்சதை இப்ப மைக்கில் சொல்ல முடியாது. விபச்சாரத்துக்கு அளவு இல்லை, கொலை, துரோகம், பச்சை துரோகம் பண்றான் பாருங்க. தேவனுடைய இருதயத்துல இடம் பிடிச்சான். ஏன் தெரியுமா? அவன் குற்ற உணர்வுக்குள்ள போகல. இன்னொன்னு சொல்லட்டுமா? யோனத்தானோ எலிசாவோ தாவீது காலத்துல சபை இல்லை. இருந்ததுன்னா போன உடனே என்ன சொல்லுவாங்க? தாவீது காலையிலே ஒரு மணி நேரம் நீ முழங்கால் போடவில்லை, எனவே தேவன் உன்னை பயன்படுத்த முடியாது. எதுதாங்க பிரசங்கம்?
நல்ல வேளை சபை இல்லாத நாட்கள்ல தாவீது தோன்றினான். சபையினுடைய பிரதான வேலை நீங்க என்ன செய்றீங்க? மதம் என்ன செய்யுது? குற்ற உணர்வை கொண்டு வந்து விசுவாசமாகிய கப்பலை மூழ்கடிக்குது. மனித நீதியை கொண்டு வந்து மனிதனை சாகடிக்கிறீங்க. ஒரு அம்மா கூப்பிடுறாங்க, பேர ஊரு நான் சொல்ல விரும்பலைங்க. இருபது வருஷமா அவங்க கன்வெர்ட் ஆகி இருபது வருஷமா அவங்க வீட்டில் மாடியில அந்த பாஸ்டருக்கு இடம் கொடுத்துருக்காரு. ஒரு பத்து பேருக்கு இருபது வருஷமா பைபிள் ஸ்டடி நடத்துறாருங்க. இந்த அம்மா பட்டிருக்க கஷ்டத்துக்கு அளவே இல்லை. புருஷன் செத்து போயிட்டான், பிள்ளைகளுக்கு வேலை இல்லை, படிக்க மாட்டுங்க. என் செய்தி நூற்றி இருபது செய்தி கேட்டாங்க. பிரதர், என்னால் அந்த செய்தியை கே நான் சொல்லிட்டு அவட்ட ஒரு நேராக சொல்லிருமா, உனக்கு தான் அந்த செய்தி உன் குடும்பத்துக்கு முப்பது வருஷம் உன்னை வாழ வைக்கலையே, ஒரு மூன்று மாதம் நான் சொல்றதை கேளுன்னு சொல்லியிருக்கேன். பழுது ஒன்றும் தேவனுடைய பிள்ளைகளிடத்துல இல்லை. ஏன்னா தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபை, ஏசாயா ஐம்பத்தஞ்சு மூன்று, தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபையை நித்திய உடன்படிக்கையாக உன்னோடு என்னோடு ஏற்படுத்துகிற தேவன் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். You are a one man army, more powerful than the American army. நீங்கள் ஒரு தனி மனிதனாக தேவனுடைய மிகப்பெரிய சக்தி மிக்க ஒரு இராணுவமாக இந்த செய்தியை கேட்கிறீர்கள். உங்களுடைய இராணுவமாகிய உனக்குள்ள நீ தேவனுடைய சக்தியை பெற்று இருக்கிறதுனால எந்த இராணுவத்தை விட நீதான் சக்தி மிக்க இராணுவம் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.